வணக்கம் தலைமைகளே. யுத்த களத்தில் மாபெரும் உலகளாவிய வரலாற்று புரட்சியை ஏற்படுத்தியிருக்கிறார்கள் இஸ்ரேல் பாதுகாப்பு துறையினர். இதனுடைய பெயர் அயன் பீம் அப்படிம்பாங்க. அயன் டோம் அல்ல, அயன் பீம். அயன் டோம் என்பது வந்து எதிரி இலக்குகள், வானில் வது வரும் எதிரி இலக்குகளை ஏவுகணை மூலம் போய் மோதி வெடிக்க வைத்து சிதற வைப்பது அயன் டோம். இந்த அயன் பீம் என்பது மின்சாரத்தின் மூலமாக கதிரியக்கத்தை உருவாக்கி, ஒளிக்கற்றைகளை உருவாக்கி அதன் மூலம் எதிரியின் இலக்குகளை வானிலேயே அழிப்பது அயன் பீம். இது புதிதான தொழில்நுட்பம். இது செய்தது வந்து இஸ்ரேலில் ரஃபால் அட்வான்ஸ் டிஃபென்ஸ் சிஸ்டம். இந்த ரஃபால் போர் விமானம் ஃப்ரெண்ட்ஸ் இதில் இது வேறு, இது வேற ரஃபால். இன்னொன்று எல்பிட் சிஸ்டம் லிமிடெட். இந்த இருவர் சேர்ந்து தான் இவ்வளோ பெரிய புரட்சியை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னால் உங்களிடம் ஒரு சிறிய வேண்டுகோள். இது வேண்டுகோளை தான் சொல்ல முடியும். நீங்கள் மக்கள் தான், மக்கள் தான் மன்னர்கள். இந்த பொதுத்தலங்களில் என்னை போல சாதாரணமாக ஒருத்தன் வீடியோ பேசும்போது இவ்வளோ பேர் பார்க்கு பார்ப்பதற்கே நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். நீங்கள் என்னை பார்ப்பதே மிகப்பெரியது. அதுவே நீங்கள் எனக்கு வந்து என்னை மிக வியப்புக்கு மகிழ்ச்சிக்கு உள்ளாகுது உள்ளாக்குது. அதில் வந்து இப்போ சிலர் வந்து பண உதவி வந்து செய்கிறீங்க, அதை தயவுசெய்து தவிர்த்துக்குங்க. நான் வந்து எனக்கு முதல் எனக்கு ஒரு தொழில் இருக்குது, எனக்கும் என் குடும்பத்துக்கும் ஒரு தொழில் இருக்குது. அந்த தொழிலில் போய் ஒரு தேவையான அளவு சம்பாரிச்சுக்கிறேன். வீட்டுக்கு தேவையான அளவுக்கு, ரொம்ப ஆடம்பரம்னு எனக்கு ஆசையே கிடையாது, தேவையான அளவு சம்பாரிச்சுக்கிறேன். இந்த யூடியூப் வந்து எனக்கு தெரிந்ததே சொல்லணும்னு ஒரு ஆர்வம் தான். இது நான் தொழில் நோக்கத்தில் பண நோக்கத்துலலாம் யூடியூபுக்கு வரல. நீங்கள் பார்ப்பதே போதுமானது, மிகப்பெரியது எனக்கு. நீங்கள் பார்ப்பதே மிகப்பெரியது. அதனால் தயவு செய்து இப்போ தொடர்ச்சியாக இந்த கொஞ்சம் பணம் வந்தனால சொல்கிறேன், இந்த பண உதவி மட்டும் தயவு செய்து வேண்டாம். இது நான் வந்து ஒரு வேண்டுகோளை தான் விடுக்கிறேன் விடுக்கிறேன். மக்களாக நீங்கள் தான் மன்னர்கள். எப்பொழுதுமே பொதுத்தலங்களில் அது பிரதம மந்திரியாக இருக்கட்டும், மந்திரிகளாக இருக்கட்டும், முதலமைச்சராக இருக்கட்டும், இப்படி யூடியூபராக இருக்கட்டும், எப்படி புகழ் பெற்று போனாலுமே நீங்கள் தான் மன்னர்கள். அதாவது நான் வந்து வேண்டுகோளாக சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகே, இந்த லேசர் ஆயுதங்களை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளிலிருந்தே செயல் செய்துட்டு வராங்க. இந்தியா உட்பட அநேக நாடுகள் இது செய்து செய்திருக்கிறாங்க, சோதனை பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அமெரிக்கா உட்பட, சீனா உட்பட, இந்தியா உட்பட இதை வந்து போர்க்களத்தில் முதன்முறையாக பங்கு பெற வைத்து, போர்க்களத்தில் எதிரி இலக்கை அழிக்க வைத்து வெற்றி பெற வை வைத்து படைப்பிரிவில் சேர்த்தது இஸ்ரேல் முதன்முறையாக. அதனால இந்த பெயர் வந்து இஸ்ரேலுக்கு போகுது, முதல் முறையாக அழிச்சாங்கன்னு சொல்லி. இது யாருடைய இலக்கை அழிச்சாங்கன்னா, லெபனானிலிருந்து வந்த ஹிஸ்புல்லா பயங்கரவாத இயக்கத்தின் பன்னிரெண்டு பன்னிரெண்டுக்கு மேற்பட்ட ட்ரோன் ட்ரோன்களை வானிலேயே எரித்து காமிச்சு நிரூபித்திருக்கிறார்கள். இதை வந்து அவங்க இப்போ செய்யலை, சில மாதத்துக்கு முன்னாலே செஞ்சுட்டாங்க. இப்போ அதோட வீடியோ பதிவுகளை வெளியே விட்டு நிரூபித்து ஆதாரத்தோடு உலகத்துக்கு நிரூபிச்சிருக்கிறாங்க. அதனால முதல் என்ற பெயர் யுத்த களத்தில் எதிரிகளை வீழ்த்திய லேசர் என்ற முதல் பெயர் இஸ்ரேலுக்கு வந்து இது இது போய் சேருது. இது என்னமோ லேசர் டெக்னாலஜி அப்படிலாம் சொல்கிறோம், பா பார்க்க பிரமிப்பாக இருக்குது. ஆனால் ஒரு இயல்பான ஒன்று. ஒருத்தங்க கமெண்ட்ல சொன்னாங்க, இந்த ஆயுதத்துறை அப்படிங்கிறது ஆயிரம் கோடிகள், லட்சம் கோடிகள், கோடி கோடிகள் புரளுகின்ற துறை. நிரந்தரமாக இந்த ஆயுதங்கள் நிரந்தரமாக விற்றுட்டே இருக்கும், சண்டை நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுவும் இந்த பயங்கரவாதிகள் இருக்க வரைக்கும் சண்டைக்கு பிரச்சனை இருக்கவே இருக்காது. இது பள்ளிகளில் எளிய தாய்மொழி, நமது தாய்மொழிகள், அவரவர் தாய்மொழிகளில் இந்த ஆயுதத்தை பற்றி சொல்லி கொடுத்தோம்னா ஆயுத உற்பத்தி நவீனமாக வளர்ந்து வரலாம். இந்த லேசர் டெக்னாலஜி நம் குழந்தைகளாக இருக்கும்போது விளையாண்ட ஒன்று சொன்னால் புரியும். ஒன்றுமே இல்லை, நம்ம வந்து சின்ன வயசு நான் பண்ணியிருக்கேன், என் வயதில் இருக்க நீங்களும் பண்ணியிருப்பீங்க. ஒரு லென்ஸ் வச்சு வாங்குவோம், பத்து ரூபா இருபது ரூபா இருக்கும், பிளாஸ்டிக் ரவுண்ட் பண்ண ஒரு லென்ஸ். அதை இப்போ நம்ம மேலே வைக்கும்போது சூரிய ஒளி அந்த லென்ஸில் பட்டு ஒருமுகப்பட்டு கீழே வரும். நம்ம லென்ஸுக்கு கீழே கை வச்சு வைக்கும்போது கொஞ்ச நேரத்தில் லென்ஸு கையை சுடும், கையை நம்ம வைக்கவே முடியாது, கையை எடுத்துருவோம். ஒன்று கீழே வந்து ஒரு மெலிதான பேப்பரை வை வச்சு லென்ஸை வச்சு காட்டும்போது சிறிது நேரத்தில் அந்த பேப்பர் கருக ஆரம்பிக்கும், அப்புறம் தீப்பிடிக்க ஆரம்பிக்கும், நம்ம பேப்பர் தூக்கி வீசுவோம். இப்படி நம்ம விளையாண்டு செஞ்சுட்டு இருந்ததான் இந்த டெக்னாலஜி தான் இந்த அயன் பீமோட அடிப்படை தத்துவம். இதுதான், வேற ஒன்றுமே இல்லை. அயன் பீம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா மின்சாரத்தின் மூலமாக ஒரு கதிரியக்கத்தை உருவாக்கிக்கிறாங்க. இது வெப்ப கதிரியக்கம். இந்த கதிரியக்கம் வந்து பல்வேறு வகைப்படும், பல்வேறு விதமான கதிரியக்க சக்திகளால் இலக்குகளை அளிக்கலாம். இது வெப்ப கதிரியக்கம். இது மின்சாரத்தின் மூலமாக உருவாக்கி, அதிகப்படியாக உருவாக்கி, அது ஒரு கண்ணாடி வழியாக ஒரு லென்ஸ் போல ஒரு சின்ன ரவுண்டாக இருக்குது, அது வழியாக ஒருமுகப்படுத்தி வெளியே அனுப்புனாங்க. ஒருமுகப்படுத்தி அத்தனையுமே ஒருமுகப்பட்டு வெளியே போகுது. பத்து கிலோமீட்டர் உயரத்துக்கு இது போச்சு. போய் அங்கே இஸ்புல்லாவுடைய ட்ரோன் பறந்து வந்து, யூஏவிம்பாங்க, அன்மேன்டு ஏரியல் வெஹிக்கிள், இரண்டு பக்கம் இறக்கிய உள்ள ஒன்று பறந்து வந்து சிறியது. இந்த ஒளிக்கற்றை என்ன பண்ணுச்சுன்னா, கதிரி இந்த லேசர் என்ன பண்ணுதுன்னா, அந்த ஆளில்லா விமானத்தோட இறக்கை, ரெண்டு பக்கம் இருக்க இறக்கையில் ஒரு பக்க இறக்கையை தொடர்ச்சியாக அதில் படுது, தொடர்ச்சி அந்த இறக்கையில் பட்டுக்கிட்டே இருக்குது. சிறிது நேரத்தில் அந்த இறக்கை தீப்பிடிச்சு எரிஞ்சு ஒரு பக்கம் இறக்கை இல்லாட்டி கண்ட கண்டி கண்டிப்பாக கீழே விழுந்துடும். எல்லா விமானமும் சரி, எதுவுமே ஒரு சின்ன ஓட்டையாலுமே விழுந்துடும். இது ஒரு பக்கம் எரிக்க இறக்கை எரிஞ்ச பிறகு அது கீழே விழுந்துச்சு. நம்ம ஒரு பேப்பரை லென்ஸ் வச்சு எப்படி எரிச்சோமோ அதே டெக்னாலஜி தான் இந்த அயன் பீமும். என்ன, நம்ம பேப்பரில் வந்து லென்ஸ் மூலமாக ஒளிக்கற்றை கீழே வந்துச்சு ஒருமுகப்பட்டு. இதில் ஒருமுகப்பட்டு அந்த கதிரியக்கம் வெப்ப ஆற்றலாக மாறி அந்த அன்மேண்ட் ஏரியல் ஆளில்லா விமானத்தை கீழே விழுக்கடிச்சு. இதுதான் டெக்னாலஜி, இதுதான் நடந்தது. இதுதான் பள்ளிகளில் எளிய முறையில் நம்ம தாய்மொழிகளை சொல்லித் தரும்போது புதிய சிந்தனைகள் உருவாக்கி புது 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 ஆயுதங்களை உருவாக்க முடியும். இது முதன் முறையாக இதில் என்ன சாதிச்சிருக்காங்கன்னா, பத்து கிலோமீட்டர் உயரத்தில் வந்த இந்த ஆளில்லா விமானத்தை நூறு கிலோ வாட் மின்சாரத்தை உபயோகப்படுத்தி எரிச்சு காமிச்சிருக்காங்க. இது சண்டை காலத்தில் முதல் முறை. இதில் என்ன வரலாற்று புரட்சி அப்படின்னு சொல்றதுக்கு என்ன இருக்குது அப்படின்னா, இந்த ட்ரோன், இந்த ஆளில்லா விமானங்கள் மிகப்பெரிய பிரச்சனைக்குரியவை. சில தினங்கள் முன்னால் பார்த்தீங்க, ரஷ்யாவை கதி கலங்க வச்சுட்டாங்க. வெறும் ஒரு நூற்றி பதினெட்டு ட்ரோன் கொண்டு வந்து அறுபது ஆயிரம் கோடி ரூபாயை நஷ்டப்படுத்த வச்சாங்க. இதே வந்து நூற்றி பதினெட்டு ட்ரோனுக்கு பதிலாக ஆயிரம் ட்ரோனை ஊடுருவி உள்ள கொண்டு வந்து தாக்குதல் நடத்தியிருந்தாங்கன்னா மிகப்பெரிய பொருளாதார இழப்பை ரஷ்யா சந்திச்சிருக்கும். இந்த ட்ரோன் மிகப்பெரிய பிரச்சனை. ஓகே, இப்போ இந்த ட்ரோன் மூலமாக தாக்குதல் நடத்துகிறாங்க. ஒரு ட்ரோன் இன்னைக்கு நல்ல ஒரு அருமையான ட்ரோன், நம்ம நல்ல ஒரு ஆயுதங்களோட வெடி மருந்தோடு செய்யறதுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் இந்திய மதிப்பில் தேவைப்படும். ரெண்டு லட்ச ரூபாய் இருந்தால் ஒரு நல்ல ட்ரோன் செய்யலாம். நிறைய ஒரு வீரியமான சிறியதாக இருந்தாலும் நல்ல தாக்குதல் நடத்தக்கூடிய ட்ரோன் நம்ம செஞ்சிடலாம் ஆயுதத்தோட. இது ரெண்டு லட்ச ரூபா வரும். ஓகே, இந்த ட்ரோன் தப்பி தவறி படாத இடத்துல பட்டுச்சுன்னா ஆயிரம் கோடி ரூபாய் ரஃபேல் போர் விமானம் எரிஞ்சிடலாம். அதை விட தப்பித்தவரை ஏதோ ஒரு முக்கியமான கட்டுமானத்தில் பட்டுச்சுன்னா லட்சம் கோடி ரூபாய் பெருமானம்ல கட்டுமானம் எரிஞ்சு போயிடலாம். அவ்வளோ பெரிய பிரச்சனைக்குரியது இந்த ட்ரோன். ஓகே, இந்த ட்ரோனை அழிக்க சொல்லி நம்ம ஒரு ஏவுகணை அனுப்பணும்னு வைங்களேன், வழி நடத்தி நடத்தப்பட்டு செல்லக்கூடிய ஏவுகணை, அதாவது கைடட் மிசைலை நம்ம மேலே அனுப்பினோம்னா ஒரு கோடி ரூபாய் அல்லது இரண்டு கோடி ரூபாய் வரும். இந்த ரெண்டு லட்ச ரூபாய் ட்ரோன் அழிக்க ரெண்டு கோடி ரூபாய் நம்ம செலவு பண்ண வேண்டி வரும். அதுலேயே ரொம்ப விலை கம்மியாக அன்கைடட் ராக்கெட் ராக்கெட்பாங்க, அதாவது வழிநடத்த வழிநடத்தி செல்லக்கூடிய பொருள் இல்லாமல் நம்ம குறிபார்த்து ஒரு ராக்கெட்டை மேலே அனுப்புகிறோம் அப்படின்னா அதுக்கே பத்து லட்ச ரூபா ஆகும். அஞ்சு லட்ச ரூபாய் கம்மி இல்லாமல் நீங்கள் மேலே அனுப்பவே முடியாது, அவ்வளோ பொருட்செலவாகும். ஆனால் இந்த லேசர் ஒளிக்கற்றை மூலமாக நம்ம அழிக்கும் போது வெறும் முந்நூறு ரூபாய் தான் செலவாகும். முந்நூறு ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக ரெண்டாயிரம் ரூபாய் தான் ஒரு லேசர் தாக்குதலுக்கு ஆகக்கூடிய மின்சார செலவு. முதலீட்டு செலவெல்லாம் ஒன்று தான். இப்போ ஒரு மிசைல் அனுப்புகிறோம், அதுக்கு ஒரு முதலீடு பண்ணுறோம், எல்லாத்துக்கும் முதலீடு முதலீட்டு செலவு விட்டுருங்க.
அந்த தாக்குதல் நடத்தும் செலவு, வழிநடத்தப்பட்ட செல்லக்கூடிய ஏவுகணைக்கு ரெண்டு கோடி ரூபாய் வரும். சாதாரண ராக்கெட் அனுப்புனா பத்து லட்சம் வரும். இந்த லேசர் மூலமாக நம்ம துல்லியமாக அழிக்கும் போது முந்நூறு ரூபாயிலிருந்து ரெண்டாயிரம் ரூபாய் தான் செலவாகும். இது மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இது வைத்திருக்கும் நாடுகளுக்கு அமையும். இது இன்னைக்கு முதல் படி தான். இன்னைக்கு வந்து இந்த சோதனை தாக்குதல் நடத்தியது இது முதல் படி தான். இது படிப்படியாக இதுக்கு மெ மெருகேற்றி மிகப்பெரிய வான்வழி ஆயுதங்களையும் தரைவழி ஆயுதங்களையும் தகர்க்கப்பது போல செய்வார்கள். அதே சமயத்தில் ஒரு சந்தேகம் வரலாம். இப்போ மரபு ரீதியான ஏவுகணைகள், பலாஸ்டிக் மிசைல் கண்டமிட்டு கண்டம் வரும் ஏவுகணைகள், இப்போ போர் விமான குண்டுகள், ஏவு இந்த டாங்க் குண்டுகளுக்கெல்லாம் இது பதிலாக வந்துடும்னா கிடையவே கிடையாது. அது கொடு தாக்குதல் கொடுக்கும் வீரியத்தை கொடுக்கவே கொடுக்காது. ஒரு வெடிகுண்டு வெடிகுண்டு மிகப்பெரிய வேகத்தோட வெடி மருந்தோட போய் மோதி வெடிக்கும் போது ஏற்படும் ஏற்படும் வீரிய தாக்குதலை இது நிச்சயமாக கொடுக்காது. அதுவும் இருக்கும், இதுவும் நிச்சயமாக இருக்கும். இது எதுக்கெல்லாம் இனிமேல் பயன்படும்னா, இந்த ட்ரோன், ஆளில்லா விமானங்கள், எரிகணைகள், மோட்டார் அப்படிம்பாங்க, எரிகணைகள், பலூன், பட்டம், ஆணுரைகள், இதெல்லாம் தகர்க்க உதவும். உங்களுக்கு இந்த கடைசியாக சொன்னதெல்லாம் உங்களுக்கு புரியாது. என்ன பலூன் சொல்கிறோம், பட்டம் சொல்கிறாங்க, ஆணுரைனா இதெல்லாம் வந்து ஹமாஸ் பயங்கரவாதிகள் பயன்படுத்தக்கூடிய மிகப்பெரிய பின்விளைவை கொடுத்த தாக்குதல் பொருட்கள். நமக்கு வந்து பலூன் வந்து விளையாட்டாக தெரியும், விளையாட்டு பட்டம் விளையாட தோணும். அவனுக்கு அப்படி இல்லை, எதை பார்த்தாலும் ஆயுதமாக தான் தோணும். ஒரு அரிசியை பார்த்தா நமக்கு சாப்பாடு செஞ்சு பசியாத்த தோணும், அவனுக்கு ஒரு ஆயுதம் செய்ய இப்படியே தான் அவங்க நினச்சிருப்பாங்க. இந்த பட்டத்தில் என்ன பண்ணாங்க அப்படின்னா, மிகப்பெரிய பட்டம் செஞ்சாங்க. அதோட வால் வந்து ரொம்ப நீளமாக செஞ்சாங்க ஹமாஸ் பயங்கரவாதிகள். வாழை நீளமாக செஞ்சு அது மெதுவாக எரியக்கூடிய அளவுக்கு அந்த வாழை செஞ்சிருந்தாங்க. பட்டத்தில் இருந்த பேப்பரும் அப்படி தான். அந்த வாழை பற்ற வச்சுட்டாங்க. அது மெதுவாக புகஞ்சு புகஞ்சு வருந்தது. அப்படி தான் வரும், இயல்பு அப்படி தான் இருந்தது. இவங்க அந்த பட்டத்தை பறக்க கொஞ்ச தூரம் பறக்க விட்டு நூலை கட் பண்ணி விட்டாங்க. இலக்கெல்லாம் எதுவுமே கிடையாது. அந்த பட்டம் அந்த புகையின் புகையிற கா புகைய புகையோடைய அந்த தீக்கங்கோட அப்படியே பறந்து எங்காவது ஒரு இஸ்ரேல் பகுதியில் தரையிறங்கும். அப்போ அதில் இருக்க அந்த தீக்கங்கு அங்கே ஏதோ ஒரு பற்றி கொள்ளும் பொருள் இருந்தால் மிகப்பெரிய அளவில் தீ விபத்தை உருவாக்கும். அதே போல தான் இது பட்டம். பலூன் வந்து ஹீலியம் வாயு வாயுவை பலூனிலும் ஆணுரைகளிலுமே நிரப்பி அது கயிற்றுல கட்டி கீழே வந்து எளிதில் தீப்பிடிக்கக்கூடிய ஒரு பொருள், வேதிப்பொருள் ஏதாவது ஒன்று எளிதில் தீப்பிடிக்கக்கூடியது, கொஞ்ச நேரத்தில் தீப்பிடிக்கிற மாதிரி ஒரு பொருளை கட்டி விட்டு அந்த பலூனையும் பறக்க விட்டுற வேண்டியது. இலக்கெல்லாம் கிடையாது. எங்கேயாவது இஸ்ரேலுக்குள்ள அது பறந்து போய் விழுந்து எரிஞ்சிரும், எரியும். இப்படி ஆயிரம் பலூன் பறக்கிடும் போது ரெண்டு பலூன் இலக்கை தாக்குச்சுன்னா போதும். இதை போல தாக்குதல், இந்த பலூன் தாக்குதலில் பட்டம் ஆணுறை தாக்குதலில் ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலப்பரப்புகள் இஸ்ரேல் எரிஞ்சு போச்சு அந்த காலத்தில். அவ்வளோ ஒரு பிரச்சனைக்குரிய பொருளாக மாறுச்சு இந்த பலூன் பட்டமெல்லாம். அவங்க சொல்லி எவ்வளவோ கேட்கல. இஸ்ரேலில் சொன்னாங்க, இந்த பலூன் எல்லாம் வந்து மிசைல் வச்சு அழிச்சிட்டு இருக்க முடியாது, வேற வழி இல்லாமல் இது எங்கே செய்கிறாங்களோ அந்த இடத்துக்கு போய் மொத்தமாகவே குண்டு போட்டு அழிச்சிட்டாங்க. அதுக்குள்ளே எத்தனை மக்கள் இருந்தாங்களோ கவலைப்படல. இந்த பலூன் வந்துகிட்டு இருந்த எவன்லாம் செஞ்சானோ அந்த ஏரியா பூரா அழிச்சாங்க. அதுக்கப்புறம் இந்த பலூன் தொந்தரவு குறைஞ்சி. இதை போன்ற இலகுரக பொருள், ட்ரோன் அழிப்பதற்கு, ஆளில்லா விமானம், இதை போன்ற நாசகார பொருள் பொருளை அழிப்பதற்கு இந்த லேசர் ஒரு வரப்பிரசாதமாக இனி அமையும். பார்த்தீங்கன்னா இந்தியாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா வான் பாதுகாப்பு சாதனங்கள் இப்போ நம்ம குசா செஞ்சுட்ருக்கோம், எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் நம்ம இருக்கு, ஆகாஷ் நம்ம இருக்கு, பராக் இருக்கு. இதெல்லாம் பாரம்பரியமானவை. வெடிபொருளை தூக்கி சென்று மோதி சிதறடிக்கும். இனிமேல் இதனுடன் இணைந்து நம் தயாரித்த, இந்தியாவில் தயாரித்த லேசர் ஆயுதங்கள் உபயோகப்படுது. இது ஒரு கட்ட பாதுகாப்பாக கீழ் இருக்கும் அடுக்காக இது நிச்சயமா இருக்கும். பொருளாதார செலவு கம்மியாகும், வெடிப்பு ஏற்படாது. ஒரு ட்ரோனை வந்து நம்ம பற்ற வச்சுட்டோம்னா அதுக்கு தீப்பிடிச்சாவே விழுந்துரும், அது மொத்தமாகவே கீழே விழுந்துரும். நம்ம அதை எடுத்து ஆராய்ச்சி பண்ணலாம், உபயோகப்படுத்தலாம். இப்போ கூட நம்ம பிஎல் பதினஞ்சு சீனாவுடைய ஏவுகணை த அப்படியே முழுசாக வந்து நமக்கு கிடச்சிருச்சு. இன்னைக்கு ஜப்பான்லேருந்து நார்த் கொரியா இருந்தால் நமக்கு ஆஃபர் வருது. அது என்ன இருக்குன்னு சொல்லுங்க, இல்லாட்டி எங்ககிட்ட கொடுங்க, நாங்கள் அதை ஆராய்ச்சி பண்ணுறோம். அதை ஆராய்ச்சி பண்ணுற மூலமாக இந்த சீனாவுடைய அனைத்து ஏவுகணை டெக்னாலஜி தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஜப்பானில் கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி லேசர் மூலமாக அழிக்கும் போது ஒரு குறிப்பிட்ட பகுதி எரியறதுனால மொத்தமாக நமக்கு கீழே கிடைக்கும். அது ஒரு இது. இதில் சில பிரச்சனைகள் இருக்குது, அதை கண்டிப்பாக தீர்த்துருவாங்க. அதாவது கா பருவநிலை மிக அதிகமான மணல் பறக்கக்கூடிய காற்றடிக்கும் போது இந்த லேசர் அனுப்பும்போது பிரச்சனையாகும். பனிமூட்டங்கள் அதிகமாக இருந்தால் பிரச்சனை வரும். மேக மூட்டம் அதிகமாக இருந்தாலும் இதில் பிரச்சனை ஏற்படும். இதெல்லாம் வந்து இப்போ இருக்க சவால்கள். இதை அவங்க சரி பண்ணிட்டு இருக்காங்க. இதே போல் இப்போ ட்ரோனை தாக்குறதுனால வருங்காலத்தில் வந்து ட்ரோனை மாற்றுவாங்க. இப்போ ட்ரோன் வந்து ஒரு எளிய தகடுகளால் செய்கிறாங்க. இப்போ லேசரில் எரிக்கிறது மூலமாக இந்த லேசர் வந்து வெப்ப வெப்பத்தின் மூலமாக எரிக்கலாம், வேறு சில ஒரு சக்திகளும் அது வந்து வெளிப்படலாம். அது தயாரிப்புகளை பொறுத்தது. இப்போ என்ன பண்ணுறாங்க, வெப்பத்தை வைத்து எரிக்கிறாங்கனால ட்ரோன் வந்து மெலிதான தகட்டில் செய்யாமல் டாங்குகளுக்கு உபயோகப்படுத்தப்படும் ஆர்மர்டு பிளேட் அப்படிம்பாங்க, ரொம்ப கனமான தகட்டால் செய்யலாம். வருங்காலங்களில் ட்ரோன் செய்யலாம். என்ன பறக்கிறது எடை அதிகமாக இருக்கும், பெரிய மோட்டாரை பொருத்த வேண்டியிருக்கும். அந்த மாதிரி அவங்க ட்ரோனை செய்யலாம். பளபளக்கும் வர்ணத்தை பூசலாம். இந்த லேசர் பட்டு பிரதிபலிப்பதை போல வர்ணத்தை பூசலாம். கண்ணாடி போல கண்ணாடி ஒத்த பொருளால் ட்ரோனை செய்யலாம். அப்போ லேசர் பட்டு பிரதிபலிக்கும். இதை போல வருங்காலத்தில் ட்ரோன்கள் அவங்களும் செய்வாங்க, மாற்றி செய்வாங்க. என்றாலும் நிச்சயமாக இந்த ட்ரோன் போன்ற பறக்கும் பொருளை நிச்சயமாக வந்து இந்த லேசர் வைத்து நிச்சயமாக காலி பண்ணிடுவாங்க.
இதில் வந்து பெரிய ப்ளஸ் பாயிண்ட், இந்த லேசரில் மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்னா இதோட வேகம். இது வந்து ஒளியின் வேகத்தில் செல்லக்கூடியது, அதாவது லைட் லைட்டோட வேகத்தில் செல்லக்கூடியது. இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு நொடிக்கு மூன்று லட்சம் கிலோமீட்டர் தாண்டும் அளவுக்கு செய்ய முடியும். இந்த லேசர் ஸ்பீடு ஒரு நொடி மூணு லட்சம் கிலோமீட்டர் தாண்டும். இவ்வளோ வேகம் எதற்குமே கிடையாது. இந்த வேகத்தில் செய்யும்போது எதிரி இலக்கு எவ்வளோ பெரிய பலாஸ்டிக் மிசைல், ஹைப்பர்சோனிக் மிசைல் எது வந்தாலும் இந்த வேகத்துக்கு முன்னால் தப்பிக்க முடியாது, அழிச்சிடலாம். அது வீரியமான லேசர் ஆயுதங்கள் செய்யும்போது இவ்வளோ பெரிய வேகம் சாத்தியமான ஒன்று. அதே போல் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஹைப்பர்சோனிக் மிசைல் வருங்காலம் அடுத்த ஜென்ரேஷனோட ஹைப்பர்சோனிக் மிசைலையும் இது இஸ்ரேல் சொல்கிறதாங்களாம், நாங்கள் லேசர் மூலமாக அழிச்சிருவாங்கிறாங்க. இன்னும் இப்போ அடுத்த கட்டம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு சிறிய விமானங்களில் இந்த லேசரை செலுத்தக்கூடிய பொருளை வைத்து எடுத்துகிட்டு போய் அதோட பவர் சக்தியை கொடுக்கக்கூடிய உள்ளே வச்சு கொண்டு போய் வானத்திலிருந்து தரையை நோக்கி தரையில் இருக்கும் ஏவுகணைகள் வேறு ஆயுத பொருட்களை நாங்கள் அழிப்போம், அதை மாதிரி நம்ம செய்வோம் அப்படிங்கிறாங்க. அடுத்த கட்டமாக என்ன சொல்கிறாங்க இஸ்ரேல்னா, ஆன்டி லேசர் வெப்பனை செய்வோங்கிறாங்க. இப்போ இவங்க லேசர் மூலமாக அழிச்சு காட்டுறாங்க. இப்போ இஸ்ரேலோட இலக்கு பறக்குது, அங்கிருந்து ஒரு லேசர் மூலமாக அழிக்கும் போது அந்த லேசரை முறியடிக்கக்கூடிய ஆயுதத்தை நாங்கள் செய்வோம். இதெல்லாம் வந்து வருங்கால லேசரின் புரட்சிகள். அப்படி பார்க்கும்போது இனி வருங்காலங்கத்தில் இந்த லேசர் ஆயுதங்கள் மிகப்பெரிய இடத்தை வகிக்கும். ஏன்னா பொருளாதார செலவு கம்மிங்கிறதுனால நம்ம இந்தியாவில் வந்து இப்போ சூர்யா லேசர் ஆயுதம் செஞ்சுருக்கோம், இருபது கிலோமீட்டர் உயரத்தில் இருக்க இலக்குகளை தகர்க்கக்கூடியது. அப்படி பார்க்கும்போது எந்த வகை போர் விமானமும் சூர்யாவிலேருந்து தப்பிக்க முடியாது. நம்ம அதை விட காளி இதெல்லாம் மிக பெருசாக செஞ்சுட்டு இருக்கோம். இப்போ நான் காளி பற்றி பேசணும், இப்போ நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு, அந்த வீடியோ நல்லா ஓடுது. இது லேசர் ஆயுதங்கள். ஆனால் முதல் முறையாக இந்த ஆயுதத்தை ஒரு யுத்த களத்தில் நிரூபித்து தகர்த்து, எதிரி இலக்கை தகர்த்து இஸ்ரேல் நிரூபித்து காட்டியிருக்காங்க. நன்றிகள்.